ஐயா, வாலைச்சித்தோட ஆசீர் வாங்கி போகலான்ட்டு வந்திருக்கேங்க ஐயா. ஆசீர்வாதம் வாங்கணும் ஐயா.
ஆசீர்வாதம் வாங்கணுமா?
வாலைச்சித்தட்ட ஆசிகள். சிவமகா வாலைச்சித்தனின் கரம் உயர்த்திய பொழுதே அமர்ந்திருந்த சீடர்கள் அனைவருக்கும் ஆசிகள் பகிர்ந்தாகிவிட்டது. இருந்த பொழுதும் அகத்தியன் நல் அகமகிழ்வாய் ஒரு நகைப்புக்காக உரைத்தோம். அற்புதமாக ஏற்றம் கொண்டு நற்சபையிலிருந்து அற்புத நிலை பெற்ற பெருமகா கிளை சபை கண்டு, ஏற்றம் கொண்ட கிளை சபை கண்டு, அக்கிளை சபையின் மூலமாக நற்பயணமதை சபையோடு மேற்கொண்டு ஆற்றல் கொண்டு வந்தமர்ந்த அந்நிலைக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி, உயர் பிரபஞ்ச மகா சபையின் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற அற்புதமான இறை ஒலிகளை தன் செவிமடுக்க கேட்கின்ற பொழுதே ஆசிகள் சூட்சமமாய் உள்செல்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆசி ஒலிகள் உண்மை ஒலிகளே என்று நினைந்து ஏற்றுக்கொள்கின்ற பொழுது உள்ளுக்குள் செல்கின்ற சப்தங்கள் அனைத்தும் சிவத்தின் நாதங்களாய் உள் செல்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு இறை ஒலிதனை கேட்டு ஆசி மொழியாய் உணர்ந்து வந்து நின்று ஆசி வினவும் சீடனே அகத்தியன் யாம் சிவமகா வாலைச்சித்தன் கரங்களை எம் கரங்களாக மாற்றி வழங்கும் நல்லாசிகளை வழங்கி அமர்கின்றோம் யாம். அனைத்து நிகழ்வுகளும் இறை சுப நிகழ்வுகளாக மாறும். இகலோக நிகழ்வுகள் யாவும் நல்நிலையாய் நடைபெறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இறை திருநீற்று சாம்பலினை தொடர்ச்சியாக இல்லமதில் வைத்து வாழ்த்தி வணங்கி அணிந்து வருகின்ற பொழுது, இறை சபையோடு கிளை சபையோடு தொடர்பு கொள்கின்ற பொழுது உமக்கு நல்நிலை நடைபெறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.